வணக்கம் கோவை மக்களே. தினமலர் மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான கண்காட்சி கோவை codisiya ஹாலில் பிரம்மாண்டமா துவங்கி இருக்குது. பதினஞ்சாம் தேதி தொடங்கி வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த பொருட்காட்சியை நீங்க சந்தோஷமா வந்து பார்வையிடலாம். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். மொத்தம் முந்நூறு ஸ்டால்கள் அமைச்சிருக்கிறாங்க.
codisiyaல தினமலர் அண்ட் சத்யா இணைந்து வழங்கும் எக்ஸ்போ ஒரு வந்து எக்ஸ்போ வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் சத்யா வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து டிஸ்பிளே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. Even O L E D, fridge, washing machine, Dias, F L T, A C, அப்புறம் நியூ ப்ராடக்டாக எல்ஜி வந்து டயாஸ் வாஷிங் மிஷின்லாம் லான்ச் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலாக இன்றையிலிருந்து நான்கு தினங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் நாங்கள் வந்து வழங்குறோம். brand சைட்லேருந்து நிறைய கேஷ்பேக் offer இருக்குது. சத்யா சைட்லேருந்து நிறைய கிஃப்ட்ஸ் offer இருக்குது. அது போக ஃபினான்ஸ் offer இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். நேரில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்க்குறாங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து இருக்கிறது அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கஸ்டமர் வந்து purchase பண்ணிட்டு இருக்காங்க. நான் மொபைல்ஸ்லாம், லேட்டஸ்ட் மொபைல்ஸ்லாம் இங்கே வந்து அறிமுகப்படுத்துகிறோம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். டிஸ்பிளே ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஆஹ் இது போக ஆஹ் நிறைய finance offer, cashback offer இதெல்லாம் வந்து நிறைய வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த நிறைய கஸ்டமர் வராங்க. கஸ்டமருக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
எல்லா பொருளுக்குமே இந்த ஒரு ஃபோர் டேஸ்க்கு வந்து சிறப்பு விற்பனையினால டிஸ்கவுண்ட் தான் கொடுத்துருக்கோம். அஹ் மக்கள் வந்து எல்லாரும் வீக்கெண்டாக இருக்கிறதுனால, லீவ் டைம் இருக்கிறதுனால எல்லாரும் இங்கே வந்து வந்து பல பயனடைவாங்க நம்புகிறோம். எல்லாரும் இப்போ வந்து பார்க்கலாம். லைவ் டெமோ வந்து இங்கே காமிக்கப்படுறது.
நம்ம எல்ஜியோட லேட்டஸ்ட் சீரியஸ் எல்ஜி மூடப் ரெஃப்ரிஜரேட்டரும் ப்ளஸ் எல்ஜி வாஷ் டவர் மிஷினும் இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற மிஷின் இல்லாத வரைக்கும் இதில் என்ன ஸ்பெஷல்னா, இந்த MoodUP has a special insta view. So door open பண்ணாமே உள்ள நம்ம என்ன திங்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்றத பார்த்துக்க முடியும். ஸோ இதனால கூலிங் ரெசிஸ்டன்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். Plus this refrigerator has a aesthetic look of உங்களோட இன்டீரியர் எப்படி நீங்கள் டிசைன் பண்ணுறீங்களோ அதுக்கு அப்படி உங்களோட மூடுக்கு தகுந்த அப்படியே ஒன் லேக் செவன்ட்டி மில்லியன்ஸ் வரைக்கும் அந்த கலர்ஸ் இதில் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் இதில் பை டிஃபால்ட்டாக வந்து ஃபோர்டீன் பேட்டர்னில் நம்ம அஹ், நம்ம கலர் பேட்டர்ன் நம்ம டிஃபால்ட்டாக இருக்கும். அதுல இருந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது ஏஐ டெக்னாலஜி இருக்குது. இந்த ஏஐ டெக்னாலஜியோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, டுவெண்ட்டி ஒன் டேஸ் உங்க யூசேஜ் அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த அப்படி உள்ள இருக்க பொருளுக்கான தேவையான டெம்பரேச்சர் கொடுத்து ஒரு ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் ஃப்ரெஷ்னஸை எப்பயுமே கிளியராக மெயின்டைன் பண்ணும். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ்னா நம்ம குக் பண்ணும்போதே we can enjoy the musics. So ladies வந்து நம்ம வேணும் அப்படின்னா நம்ம ஹாலில் எங்கேயாவது மியூசிக் போட்டு கேட்குற மாதிரி இருக்கும். பட் இதில் இன்பில்ட்டாக ப்ளூடூத் இருக்கனால உங்கள் மொபைல்லேருந்து உங்களோட என்ன சாங்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதில் நீங்கள் என்ஜாய் பண்ணி கேட்டுக்க முடியும். ஸோ இது வந்து it's A I D D dual technology இருக்கிற ஒரு மிஷின். ஸோ இதை இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம என்ன க்ளோத் லோட் பண்ணுறத பொறுத்து அதோட சாஃப்ட்னஸும் வெயிட்டும் அனலைஸ் பண்ணி அதில் ப்ரீலோடராக இருக்க டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ரோக்ராம்ஸ் அனலைஸ் பண்ணி அந்த கிளாத்ஸுக்கான வாஷேஜ் வாஷ் அதுவே கொடுத்துரும். ப்ளஸ் இதில் மோரோவர் என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரையர் இருக்குது. ஸோ யூஸ்வலாக நம்ம துணியை வெளியில் காய போட்டோம்னா up to forty five degree Celsius வரைக்கும் மேலே வெயில் வந்து நம்ம துணி மேலே பட்டு அது ஃபேடாக இருக்கான சான்சஸ் இருக்கும். பட் இதில் ரொம்ப சாஃப்டாக ஃபேப்ரிக்கை எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்னஸாக வைக்கிறதுக்காக புதுசு மாதிரி வைக்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரையர் லோட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் துணி எப்பயும் போல புதுசு போல மெயின்டைன் பண்ணும்.
இது கோவை லக்ஷ்மி கிரைண்டர் ஏழு ஐம்பத்தி நாலாவது ஸ்டாலில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது மூணு லிட்டர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிரைண்டர், இது நாலு லிட்டர் கிரைண்டர். இது ரெண்டும் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதோட பார்த்து உங்களுக்கு ஒன் லிட்டர் ஜார் ஒன்று ஃப்ரீ. சட்னி, மசாலா, அடக்கி வடக்கி எல்லாத்துக்குமே கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இது ரெ- ரெண்டுமே உங்களுக்கு டில்டிங் மாடல். இது வந்து இப்போ டூ இயர்ஸ்க்கு replace guarantee, life time free சர்வீஸோட அறிமுகப்படுத்தியிருக்கோம். எங்கள் ஸ்டாலுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு இங்கே புக் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒன் லிட்டர் ஜார் ஒன்று ஃப்ரீயாக வருது சார்.
இது வந்து ஆல்ஃபா ஃபர்னிச்சர் கோயம்புத்தூர். நம்ம பார்த்தீங்கன்னா டைரக்ட் மேனுஃபேக்சரர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து codisiyaல ஸ்டால் போட்டிருக்கோம். நம்மகிட்ட வந்து பெட்ரூம் செட்லாம் நல்லா offer கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரீசென்ட்லி பெட்ரூம் செட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் உங்களுக்கு ஒரு அஞ்சு பொருள் வரும். இது நீங்கள் வந்து வெளியே மார்க்கெட்டில் எங்கே பை பண்ணீங்கனாலும் ஒரு ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வரும். இப்போ நம்ம அந்த அஞ்சு பொருள் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். தினமலர் ஷோவில் நம்ம அந்த offer பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இது வெளி மார்க்கெட்டில் ஒன்றே கால் லட்ச ரூபா விற்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டீக் வுட் கட்டில் எல்லாம் போட்டிருக்கோம், டைனிங் டேபிள் போட்டிருக்கோம். கம்ப்ளீட் உடன் செக்மெண்ட் ஃபுல்லாகவே வரும் உங்களுக்கு. உடன் செக்மெண்ட் நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு offer ரேட்டில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் நம்ம கட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். கிங் சைஸ் கட்டில் மார்க்கெட்டில் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் விற்கிறாங்க, நம்ம முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் டெலிவரி ஃபிட்டிங் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. நம்ம கம்பெனி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் பை பண்ணுறது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ப்ரைஸும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பெட்ரூம் செட் எடுத்தீங்கன்னா ஒரு கட்டில் வரும் உங்களுக்கு. கட்டில் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறேகால் கட்டில் வரும். ஆறுக்கு மூணு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரும். அஞ்சுக்கு ஆறு ஹைட்டுக்கு ஒரு பீரோ வரும், மூணு டோர் பீரோ வரும். ஒரு பெட் சைட் டேபிள் கொடுக்குறோம். இந்த என்டையர் பேக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்இடி லேம்போட வந்துடும் எல்லாமே. ஸோ நைட்டில் நீங்கள் பவர் லேம்ப் வேணும் அப்படின்னா லேம்ப் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சார்ஜ் பாயிண்ட் போடணும்னா சார்ஜ் பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். வித் பாட்டம் ஸ்டோரேஜோட கட்டில் கொடுக்குறோம் உங்களுக்கு. மொத்த பேக்கேஜ் உங்களுக்கு சிக்ஸ்டி நைனுக்கு வந்துடும் உங்களுக்கு. டென் இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறோம் ப்ராடக்ட்டுக்கு.
நாங்கள் ஆக்சுவலாக L G L G ultra with ideal ஸ்டோரோட சேர்த்து இந்த எக்ஸிபிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். எங்களோட ஸ்டால் வந்து number sixteen, seventeen, eighteen, nineteen, மூணு st- நாலு ஸ்டால் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்ககிட்ட வந்து வெட் கிரைண்டர் இருக்குது, gas stove, mixer grinder and pressure cookers இருக்குது. ப்ரெஷர் குக்கரில் நாங்கள் புதுசாக இப்போ ட்ரைப்ளைன்ற நியூ ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்கோம்.
அது போக கேஸ் ஸ்டவ்ல நியூ ப்ராடக்ட் எங்களுக்கு புதுசாக கிளாஸ் டாப்பில் கிளாஸ் டாப் அண்ட் எஸ்எஸ் பாடியில் நியூ ப்ராடக்ட் லான்ச் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் நாங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஸ்பெஷல் ஆஃபராக இந்த ஸ்டாலுக்கு இந்த ஃபோர் டேஸ்க்கு ஸ்பெஷல் offer நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து ஃபோர் டேஸ் நடக்குது. இந்த ஈவெண்ட்டுக்காக நம்ம அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம். Up to twenty percent offer வரைக்கும் நம்ம இப்போ இந்த ஸ்டாலில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள்.
உட்ஸ்பார்க் ஃபர்னிச்சர்ல இருந்து இங்க ஸ்டால் போட்டிருக்கோம். இங்க வந்து எக்ஸ்க்ளூசிவா ப்ரொடக்ஷன் ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு manufacturer, manufacturing supply all around Tamil Nadu ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். இங்க ஸ்டால்ல வந்து எக்ஸ்க்ளூசிவா ப்ரொடக்ஷன் ரேட்டுக்கு கஸ்டமருக்கே கொடுத்துட்டு இருக்கோம். ரெக்லைனர் எல்லாம் பாத்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட்ல இருந்தே வந்து ரெக்லைனர் கொடுத்துட்டு இருக்கோம். மோட்டரைஸ் ரெக்லைனர் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோம். தேக்கு பியூர் தேக்கு கட்டில் வந்து இருபதாயிரம் ரூபாயில இருந்து பியூர் தேக்கு கட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். டூ டோர் வார்ட்ரோப் பாத்தீங்கன்னா ஏழு தொள்ளாயிரத்துல டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துட்டு இருக்கோம். பூஜா யூனிட் பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பூஜா யூனிட் கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ ஒன் ஒன் சோஃபாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரம் ரூபாயில இருந்து பத்து வருஷம் வாரண்டியோட என்ன கலர் சாய்ஸ் வேணுமோ, என்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் வேணுமோ எல்லாத்தையுமே வந்து நம்ம கஸ்டமருக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். கொடுக்கறதுலேயே வந்து பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். என்ன கலர் சாய்ஸ் வேணுமோ அந்த கலர் சாய்ஸோட கொடுக்குறோம். நார்மலா எல்லாரும் கொடுக்க முடியாத விலையில பெஸ்ட் சர்வீஸ் வாரண்டியோட பெஸ்ட் கலர் ஆப்ஷனோட என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.